அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வருகின்ற டிசம்பர் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு மார்கழி ஒன்று வந்து வருதுங்க. இது வளர்பிறை பஞ்சமியோடு சேர்ந்து வர்றது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். வளர்பிறை பஞ்சமிங்கிறதே சிறப்பான நாள், இதில் மார்கழி ஒன்று அப்படிங்கிறதும் சிறப்பான நாள். ரெண்டும் இணைஞ்சு வரும்போது நம்மளுக்கு அற்புதமான ஒரு நாளாக வந்து அமையுதுங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அது எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெளியில் சொல்ல முடியிற பிரச்சனை, சொல்ல முடியாத பர்சனல் பிரச்சனை, அது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து தீரும். இதுக்கு மேலே வந்து எனக்கு வார்த்தைகள் இல்லை எப்படி சொல்லணும் அப்படின்ட்டு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த திருமணம் தடையாயிட்டே இருக்கு இல்லையா, அவங்க மேலும் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்காங்க பாருங்க, இவங்க ஏதாவது ஒரு ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்துட்டே இருக்கு இல்லையா, அவங்க இதெல்லாம் வந்து இந்த நான் மார்கழி மாசத்தை நீங்கள் அற்புதமாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகமும் இருக்குது, அறிவியலும் இருக்குது, ரெண்டும் கலந்தது தான் வந்துட்டு வழிபாடு பரிகாரங்கள் எல்லாமே, சரிங்களா? அதனால் நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. நான் முப்பது நாளுமே சொல்லலை உங்களுக்கு. அதில் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் ஃபாலோ பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நமக்கு அந்த மாதவிடாய் தீட்டெல்லாம் வரும். மாதவிடாய் தீட்டு வரும்போது அஞ்சு நாள் வரைக்கும் நம்மளால் பூஜை அறைக்கு போக முடியாது. அதனால கொஞ்சம் நம்மளால் வழிபாடு செய்வதெல்லாம் சிரமம்தான். இருந்தாலும் அந்த அஞ்சு நாள் தவிர மீதி இத்தனை நாள் இருக்கு இல்லையா, இருபத்தஞ்சு நாட்கள், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு நாள் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சத்தியமான உண்மை. அதனால நம்பிக்கையோடு செய்யுங்க. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு தான் ஆகணும். நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்க. காலை வேலை, அதாவது பிரம்ம முகூர்த்த வேலை, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் எழுந்திருக்கணும். பிரம்ம முகூர்த்த வேலைங்கிறது காலையில் நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பதுக்குள்ள அந்த ஒன்றரை மணி நேரத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்தீங்கனாலுமே சரி, நீங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கணும், சரிங்களா? குளிக்க முடியாதுங்கிறது எப்போ தெரியுமா நம்ம பண்ணலாம், நம்மளுக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, சளி காய்ச்சலாக இருக்குது அப்படிங்கும்போது மட்டும் நீங்கள் குளிக்காமல் கை கால் முகம் கழுவிட்டு பண்ணலாம். மற்றபடி நீங்கள் இந்த மார்கழி மாதம் முழுவதும் குளிச்சுட்டு நான் சொல்கிறத பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குளிச்சுட்டு ஒரு ஐந்து மணிங்க, ஒரு ஐந்து பதினைந்து அப்படிங்கிறதுக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டு வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிடுங்க, சரிங்களா? வாராகி அம்மனுக்குன்னு தீபம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த தீபத்தையும் வந்து நீங்கள் ஏற்றி வைங்க.
இந்த எல்லா நாளும் வாராகி அம்மன் படத்தை தொடச்சி சுத்தம் பண்ணணுமா, அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னு அது மாதிரிலாம் கிடையாது. படம் வந்து அழுக்காக தோன்றுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த அன்னைக்கு மட்டும் தொடச்சிக்கோங்க. விளக்கு ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. செவ்வாய் வெள்ளி நாட்களில் வந்து நீங்கள் விளக்க கழுவக்கூடாது. அதனால் அதுக்கு முன்னாடி நாளே நீங்கள் வந்து கழுவி வச்சுக்கோங்க. மற்றபடி நடுவில் இந்த இருபத்தி ஒரு நாளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் பூஜை செய்வதற்கு நமக்கு பஞ்சமி வரும், அமாவாசை வரும், தேய்பிறை பஞ்சமி வரும். இந்த மாதிரி தே திதிகளெல்லாம் வரும்போது அப்போ வேணும்னா நம்ம அன்னையினுடைய சிலைக்கு நம்ம அபிஷேகம் செய்வதுங்கிறத பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. தினம் தினம் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னாவே போதும். அதே போல் பூக்கள் கிடச்சிச்சு அப்படின்னா வைங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏற்கனவே வச்ச பூவை அப்படியே ரெண்டு மூணு நாள் விட்டு வைக்காதீங்க. காஞ்ச பூக்களை வைக்கிறது வந்து நல்லது கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் வாராகி அம்மன் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் அஞ்சரைக்குள்ளே வந்து பண்ணணும். ஐந்து முப்பதுங்கிறதுக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிருக்கணும். அதை ஞாபகம் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணுங்க. நமக்கு திருமணம் ஆகணும், குழந்தை பேர் உண்டாகணும், சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் பெரிய பெரிய விஷயம் தானே. இதுக்கு கடவுளுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா இப்படிங்கிறதுக்குள்ளே நடந்துரும். அதனால் நம்ம கொஞ்சம் ஒரு இருபத்தி ஒரு நாள் மெனக்கெடுறது ஒன்றுமே தவறு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து எழுந்து பண்ணுங்க. பிரசாத தட்டு இருக்குது இல்லையா, நீங்கள் நிவேதனமாக வைப்பீங்களே வாராகி அம்மனுக்கு, அங்கே வந்து நீங்கள் ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம், ஒரு பெரிய நெல்லிக்காய். இந்த பெரிய நெல்லிக்காய்ங்கிறது தெரியும் இல்லையா, பெருசாக இருக்கும், மலை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான் மொத்தம் எண்ணிக்கை பார்த்தீங்களா உங்களுக்கு மூணு வருது. இதை மட்டும் நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு மார்கழி ஒன்று அன்னைக்கே நீங்கள் கூட ஆரம்பிச்சிடலாம். இது போல் வந்து நீங்கள் இருபத்தி ஒரு நாட்களும் அல்லது இந்த மார்கழி மாதம் முடியிற வரைக்கும் இந்த நேரத்தில் எழுந்திருக்கணும். இதை நீங்கள் பிரசாதமாக வைக்கணும். வச்சுட்டு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இருபத்தி ஏழு முறை சொன்னீங்கனாலே போதும். ஆனால் ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு மட்டும்தான் நீங்கள் தினந்தோறும் வழிபாடு செய்யணும். இப்போ திருமண தடை தான் பிரச்சனைனா திருமணமாகணும்னு சொல்லி தான் நீங்கள் இந்த இருபத்தி ஓரு நாட்களும் இல்லைன்னா முப்பது நாட்களும் வந்து வேண்டிக்கணும். அதே போல் குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்குறவங்களா இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணுங்கிற ஒரு வேண்டுதலை தான் நீங்கள் முன் வச்சுக்கணும். சரிங்களா? ஏதோ ஒன்றை தான் முன் வச்சு முன் நீங்கள் கேட்கணும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அதிசய காரிய சித்தி தாயே நமக. ஓம் அதிசய காரிய சித்தி தாயே நமக. ஓம் அதிசய காரிய சித்தி தாயே நமக. நான் சொல்கிறது புரியலன்னா உங்களுக்கு டிஸ்பிளேலேயே வந்து கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் வாராகி அம்மன் இமேஜ் போட்டு போடுவேன் இல்லையா, அதில் கூட நான் சில மந்திரங்கள் எல்லாம் போடுவேன். அதில் நான் இது சொல்லியிருக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஒரு நாட்களும் வந்து சொல்லணும். நம்ம எழுந்திருக்க போகிறது பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம். சரிங்களா? இதுக்கே தனி பவர் உண்டு. மார்கழி மாதம் இதுக்கு அதை விட பவர் உண்டு. வாராகி அம்மன் வழிபாடு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறோம். வேற என்ன வேணும் சொல்லுங்க? நீங்கள் என்ன காரியத்துக்காக இந்த பூஜையை ஆரம்பிச்சிங்களோ அதில் ஆயிரம் சதவீதம் உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னே நீங்கள் நம்பிட்டு பண்ணலாம். சரியா? கண்ணை மூடிட்டு நம்பலாம், கட்டாயம் வந்து நடக்கும். இவ்வளோதான். இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அதே போல் தினமும் வந்து வீடு துடைக்கணுமா அப்படின்னா வீடு துடைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படும் போது பூஜை அறையை சுத்தம் பண்ணிக்கோங்க. எப்போவெல்லாம் வீடு துடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நடுவில் மார்கழி மாதத்தில் நிறைய பேர் வந்து அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அசைவம் செஞ்ச அன்னைக்கு வந்து நீங்கள் வீடு தொடச்சி விட்டுட்டு மறுநாள் காலையில் தான் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போகிறோம், அதுக்குள்ளே வீடை வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மாதவிடாய் சமயம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் அந்த அஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீடை சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு காரணத்துக்காக நீங்கள் பண்ணிக்கோங்க. மற்றபடி கணவன் மனைவி வந்து இல்லறத்தில் ஈடுபடலாமான்னு கேட்டால் தாராளமாக ஈடுபடலாம். அந்த அன்னைக்கு நீங்கள் வீடு துடைக்கணும்ல அவசியம் இல்லை. பூஜை அறையோ செல்ஃப்லையோ வேணால் நீங்கள் தொடச்சிக்கலாம். அந்த அன்னைக்கு நீங்கள் கட்டாயம் தலை குளிங்க. இது போல் மாதவிடாய் சமயத்தில் தலை குளிங்க. அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா அந்த அன்னைக்கு தலை குளிச்சுக்கோங்க. அதே போல் கணவன் மனைவி இணைஞ்சிருந்தீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு நீங்கள் தலை குளிச்சுக்கோங்க. இப்போ இப்படி மட்டும் தலை குளிச்சிங்கன்னா போதும். டெய்லியும் தலை குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த காலங்களில் தினமுமே மார்கழியில் தலைக்கு குளிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த நீர் தலையில் இருக்கும்போதே அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் விநாயகர் கோவிலுக்கு நடந்து போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க. போகும்போது அந்த ஓசோன் படலம் நல்லா கீழே அப்படி வரும் இந்த மாதத்தில். அப்போ அதிலிருந்து நிறைய ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். நம்முடைய தலையில் ஈரப்பதம் இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து அந்த ஓசோனுடைய சக்தியை நம்ம தலை வந்து ஈர்த்துக்கும். அதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ யாரும் வெளியில் போகிறதே கிடையாது. அப்படி கோயிலுக்கு போகிற பழக்கம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தலை குளிச்சிக்கலாம். இல்லைன்னா வந்து போக போகலைன்னா நீங்கள் தினமெல்லாம் தலை குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் சொன்னதில் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். அடுத்து ஒரு சந்தேகம், இது கண்டிப்பாக கமெண்ட்டில் கேட்பீங்க, அதனால நான் இப்போவே வந்து சொல்லிடுறேன். சரி, இப்படி மாதவிடாய் வந்து எங்களுக்கு அஞ்சு நாள் இந்த பூஜை வந்து தடைப்பட்டு போகுதே, ஆனால் எங்களுக்கு முப்பது நாளும் பண்ணணும்னு ஆசையாக இருக்கே அப்படின்னு அப்படிங்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ நீங்கள் பூஜை அறைக்கு போகிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவீங்க? தீபம் ஏற்றி வைப்பீங்க, இந்த பிரசாதத்தை வைப்பீங்க, ஓம் அதிசய காரிய சித்தி தாயே நமக்குங்கிற மந்திரத்தை சொல்லுவீங்க. இதை வந்து நீங்கள் பூஜை அறைக்கு போகலின்னா என்ன பண்ணணும்? நெல்லிக்காய் பேரிச்சம்பழத்தை அம்மனை மனதார நினச்சிட்டு ஒரு தட்டில் வந்து வச்சுக்கோங்க. முன்னாடி வச்சுட்டு அந்த கோரிக்கை சொன்னேன் இல்லையா, ஏதோ ஒரு கோரிக்கையை மட்டும் நினச்சிக்கோங்கன்னு அதை வந்து நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு இந்த பிரசாதத்தை நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடாதது பூஜை அறைக்குள்ளே போகக்கூடாது, தீபம் ஏற்றக்கூடாது. மீதி இந்த நிவேதனத்தை சாப்பிட்றது, மந்திரம் சொல்றதெல்லாம் நீங்கள் வந்துட்டு தாராளமாக சொல்லலாம். இதே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லுங்கள். எத்தனையோ செலவு பண்ணுறோம், இந்த ரெண்டு பொருள் வாங்கி நம்ம தினமும் வச்சு வழிபாடு செய்கிறதுல ஒன்றும் பெருசாயிராது. இது ரெண்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குது, சரிங்களா? அதனால் இதை மட்டும் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு முப்பது நாளுமே நீங்கள் இதை பண்ணலாம். தீட்டு வந்துச்சுன்னா அது அஞ்சு நாளை ஸ்கிப் பண்ணிட்டு பண்ணுங்க. இருபத்தி ஒரு நாட்கள் பண்ணிட்டீங்கன்னாவே ரொம்ப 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 நல்லதுன்னே நான் சொல்லுவேன், சரிங்களா? நீங்கள் என்ன கோரிக்கையோ அதை ஒன்றை மட்டும் முன் வச்சு வேண்டுங்க, கட்டாயம் வந்து நடக்கும், நடந்தே தீரும். நான் இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன்னா நான் இதுக்கு பலன் இல்லாமலாம் போகாது, நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. நீங்கள் நடுவில் வந்துட்டு அசைவம் சாப்பிட்லாமான்னு கேட்டால் அதையும் வந்து நான் சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க, ஆனால் வந்து வீடு தொடச்சி விட்டுட்டு தலை குளிச்சுட்டு மறுநாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அதனால உங்களுக்கு வேறு எந்த ஒரு குழப்பமோ சந்தேகமோ வராதுன்னு நினைக்கிறேன். நான் சொன்னது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதையும் மீறி நான் சொல்லாத விஷயங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கட்டாயம் வந்து நான் ரிப்ளை கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.